இனிய மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் அம்மா அப்பா. வணக்கம் சாமி.
சாப்பிட்டீங்களா இரண்டு பேரும்? சாப்பிட்டாச்சு சாமி, சாப்பிட்டாச்சு. சிவராத்திரி கொஞ்ச நேரம் தூக்கங்கிட்டு தான் பார்ப்போமே அப்படின்ட்டு நானும் லைவு போட்டேன். ஆனாலும் கொஞ்சம் தூக்கம் வருது. என்னைக்கு தூக்கம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு தான் சாமி நேரத்துல தூக்கம் வருது. தூக்கம் வந்தா பரவாயில்லன்னு படுத்தா விடிய தூக்கமே வரமாட்டேங்குது. கொஞ்சம் சவுண்ட் கம்மியா வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு தெரியுதா? கேக்குதா? மகா சிவராத்திரி சாமி இன்னைக்கெல்லாம் தூக்கம் கட்டுறீங்களா? என்ன அது தூங்காம இருக்கிறியாடி சதீஷ்குமார்? நீங்க தான் முருக பக்தராச்சே. என்ன சாமி சாப்பிட்டீங்களா? ஆ, நலமே சிவராத்திரி. இந்தாங்க. ம், கண்ணாடியா எங்க வச்சுக்கிறீங்க?
கண்ணாடி ம் அங்கே தான். சாப்பிட்டேன் அம்மா.
ம், நாளை காலை ஆறு மணி வரை இருக்கிறது போல அம்மா.
ம்.
ஆறு மணி வரைக்கும் இருக்க மாட்டேன்டி, தூங்கி போயிடுவோம் நாட்டங்குது.
அன்பரசு நாமமே சிவராத்திரிக்கு ஜோரா,
ம் ம்
சிவராத்திரிக்கு ஜோரா நாமமே.
ம் சாப்பிட்டியா சாமி சதீஷ்குமார்?
அதான் சாப்பிட்டேன் அம்மான்னு போட்டுருந்தேன்.
ம், ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் க கண் விழித்தால் கூட நன்மைதான் அம்மா.
கூட நன்மை தான். ம்
சரி சாமி, சரி சாமி, சாப்பிட்டேன் அம்மா.
ம்.
அதனால தான் கொஞ்ச நேரம் தூங்காம இருக்க முடியுமான்னு பார்க்குறேன் சாமி.
நானும் படுத்து கொண்டு தான் கமெண்ட் பண்றேன். தூக்கம் வந்தா அப்படியே தூங்க வேண்டியதுதான் சாமி.
ம்.
ம். என்ன போய் கோயிலுக்கெல்லாம் போகலையா சதீஷ்குமார் சாமி? பாப்பாள் தங்கையே புனிதமான சிவராத்திரி வாழ்த்துக்கள் அண்ணா. சிவராத்திரி வாழ்த்துக்கள் அண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நீங்கள் என்ன கோயிலுக்கு போயிருக்கிறீங்களா? அம்மா இன்று போகவில்லை. சரி சாமி, சரி சாமி. நாங்களோட ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம் சாமி இன்னைக்கு.
ரவீந்திரன் ஐயா.
ம் ஐயா
ம்.
ரவீந்திரன் ஐயா. ஐயா இன்னைக்கு கோயிலில் இருக்கிறீங்களா? நானே தான் கூப்பிடணும் அப்பதான்.
ம். ம்.
எங்கே சேகர் சகோ?
சகோ. ம். சேகர் சகோ டயர்டாகி போய் படுத்துக்கிச்சு.
சேகர் சகோ டயர்டாகி தூங்கிட்டு, தூங்கலை, முழிச்சுக்கிட்டு தான் ஐயா இருக்கிறாரு. ஏன்னா ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க.
அந்த ஈசோயாவை அது நேரடி பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஆ ஈசா யோகா நேரலை பார்த்துட்டு இருக்காரு. ஆ
விளம்பரம் போட்டான்.
விளம்பரமா?
ம்.
சரி சரி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ஐயா, சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டாச்சுங்கண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம், போட்டு.
ம். நேற்று போனேன் கோயிலுக்கு. நேற்று நன்றாக பார்த்து விட்டேன். ஆமாம் சாமி, ஒரு நாளைக்கு முன்னாடி போய் பார்த்துட்டு வந்துடணும். அதுதான் பிரச்சனை இல்லை.
ம், நான் மூவாயிரம் வருஷம் பழக்கமான சிவன் கோயிலில் கோயிலிலும் காலையில் சுப தரிசனம் செய்து வந்தேம்மா. சரிங்கண்ணா சரிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். எப்படியோ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. நாங்களும் ரெண்டு கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுங்கண்ணா. என்ன நீங்களா யூடியூப்பா?
ம்.
நீங்கள் போட்டு அனுப்புனீங்களா? எதுக்கு?
ஓ, யூடியூப் காரங்க அனுப்பிக்கிறாங்க பார்த்தியா?
ஆ, நான் என்ன யூடியூப் போட்டு அனுப்பிக்கிறாங்க, என்னவா இருக்குன்னு ஒரு நிமிஷம் திகைச்சு போய், ம் அது என்னடா அது அப்படின்னு.
ஆ, அதுதான். ஆ, ஷாக் ஆயிட்டேன்.
இன்னும் கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு இருக்க முடியுமானே தெரியல. இனிமேல் தூக்கம் வருகின்றன. நேற்று தான் தூங்கவே இல்லை. நான் கூட யூடியூப்காரங்க தான் அனுப்பி விட்டாங்களோன்னு நினச்சேன்.
ம்.
என்ன பார்த்தாங்கன்னா தூங்காதவங்க கூட தூங்கி போடுவாங்க.
சுவாமி, காலையில தூங்கணும் அப்படின்னா இதுக்கு ரொம்ப உறுதி தேவை. இன்னும் கட்டாயமான முக்கியமான நான் சொல்ல வரேன்னா தூக்கம்.
நான் மூவாயிரம் வருஷ பழம் பழக்கமான சிவன்.
தூக்கம் வரும்போதும் அனுமதியும் கேட்காது. அது அப்படியே உங்களை சாய்ச்சிடும். அப்படிதானே? ஆமான்னு சொல்றீங்களா? இன்னைக்கு இல்லைன்னு சொல்லணும். தூக்கம் அப்படின்றது ரொம்ப ஆழமான ஒரு கட்டாயம்.
ஆட்டை பட்டியல் அடிக்கிற மாதிரி பட்டியல் அடிச்சு அடிச்சு வச்சுட்டாங்க.
அடுத்தது மரணம். அது வரும்போது நீங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது வந்தா போயிடணும்.
நம்ம இந்த நேரத்தில் வீட்டில் இருக்கும் அந்த சாமி அறையில் இருக்கும் சிவன் பார்வதி சாதாரண ஒரு கற்பூரம் போதுமா?
அதனால இந்த மூணு அடிப்படையான புத்தகங்களுடைய வாழ்க்கையில இருக்குது. பசி, தூக்கம், மரணம். இன்னைக்கு மூணு விஷயமும் என்ன பண்றாங்க?
அந்த கற்பூரமே நிறைவு கிடைக்கும் அந்த சிவனுக்கு.
காலையிலிருந்து தூக்கம்.
சரி சாமி, சரி சாமி.
பாருங்க, நான் உங்களுக்கு எவ்வளோ சுலபமாக்கிட்டேன். அன்னதானம் இருக்குது, நீங்க சாப்பிட்டுக்கலாம்.
மனசார எது செஞ்சாலும் சரி.
நீங்க சாப்பிடக்கூடாது, நீங்க தூங்கக்கூடாது. ஏற்கனவே தூங்கிட்டீங்களா என்ன?
சிவம்.
இந்த லைட்ல என்னால யாரையும் பார்க்க முடியல.
சிவா, ஆமா. எங்க வீட்டிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர்.
ஏழு பேரு யாரையுமே பார்க்கல போல.
சிவாலுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ம்.
எங்க வீட்டிலிருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீ ரிஷி ரிஷிகளால் யாக பூசை பூமியில் சிவனை
இந்த ஏழு பேரு ஆதியோகி சுத்தி இருக்கிறதுனால, ஏன்னா அவங்க முன்னாடி காலத்துல பசி காலத்தாலையும் பிறந்தவங்க தூக்கத்தை பார்த்துட்டு இருந்தாரு. ஏதோ ஒரு விதத்துல உடல் தேவை
ம்.
கூப்பிட்டா?
யாகம் ஆ கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
ஏதோ கூட தேவையில்லாம உட்கார்ந்துருந்தாரு.
அதில்
உயிரோட கூட யாருக்கு இருக்கான்னு கூட தெரியாத அளவுக்கு அசைவில்லாம இருந்தாரு.
யாக பூமியில் சிவனை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார் என வரலாறு.
ஒரே விஷயம் என்னன்னா, மக்களுக்கு ஆகாச கண்ணீர் அவர் கண்ணுல இருந்து வழிஞ்சு ஓடிச்சு. அதனால உயிரோட இருக்கிற அளவுக்கு மீண்டுமே உயிரோட இருந்தாரு.
சிவன் கோவில்.
முற்றிலும் அசைவில்லாம உட்கார்ந்து பார்த்தாங்க. இந்த மூணு செயல்முறைகள் நம்மளோட பொருள் உடலோட கட்டுப்படுது.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிண்ணா.
இந்த பொருள் உடலோட நீங்க கட்டுப்பட்டீங்கன்னா காலத்தோட சுழற்சிக்கு நீங்க
இருபத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதாண்ணா?
ஆ கண்ணா,
கட்டுப்பட்டிருப்பீங்க. இந்த வருஷம் இந்த வருஷத்தோட கடைசியில நாம காலபைரவர் கோயிலை பிரதிஷ்டை செய்வோம்.
ஆ அப்படியே லைவ் பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த
ஆ என்ன பண்ணிட்டு இருக்குது?
இந்த இடத்த நேர்மையான
ஆமாண்ணா, நான் தான் சைலண்டாக வச்சேன்.
நமக்கு கிடைக்காது. இந்த காலத்தோட சுழற்சி, சந்திரனோட சுழற்சி, நம்ம உடல்களுடைய சுழற்சி,
ஓகேண்ணா, நாளைக்கு மதியம் சந்திக்கலாம். பிள்ளைங்க ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ
இதுதான் நமக்கு
ம்.
நீட்டு நீட்டு
காலத்தோட காட்டுது.
பேசிட்டு பண்ணுறேண்ணா.
நீட்டு
காலத்தோட அடுத்தது பார்க்கணும்.
ரத்னாமா வந்துக்கிறாங்க. வாடா வாடா ரத்னாமா.
அவன் வெளியே போய் கண்டு பேசு.
ம்.
நேகா ஆ நீட்டு
நம்ம உடல்
அம்மா அப்பா
போவோம்.
சரியா வந்து கலந்துக்குவோங்க.
ரத்னாம்மா நல்லா இருக்கிறியாடா? நானும் சரி கொஞ்ச நேரம் அப்படியே தூங்காத இருப்போமா அப்படின்ட்டு போட்டு விட்டேன் லைவு.
இந்த உலகத்துல சுழற்சியா காலத்துடைய அனைத்தும் சுழற்சியாக தான் இருக்குது.
ஆனால் தூக்கம் தூக்கமாக வருது.
பொருத்தமையா இருக்கிற எல்லாமே சுழற்சியா இருக்கும்.
குட் நைட், குட் நைட் அண்ணா.
இந்த அண்டத்துல இருந்து இந்த அண்டத்து வர எல்லாமே நிச்சயம் நடக்குது.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
இந்த கார்ம சுழற்சியோட சக்கரத்தை நம்ம சீக்கிரம் முடியாது.
ரத்னாமா என்னடா தூங்கலையே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிற சாமி. உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லை.
நம்மளுடைய சுழற்சிகளை மட்டும்தான் நம்மளுடைய இந்த சம்சாரம்னு இருக்கிறாங்க.
அப்புறம் சரி கொஞ்ச நேரம் லைவ் தான் போட்டு பேசலாமா, பிள்ளைங்க போனே பண்ணலான்னுட்டு போட்டோம் எங்குட்டி.
சொல்ல சம்சாரம்னா அப்படின்னா தமிழ்ல பெரும்பாலானவங்க சம்சாரம் அப்படின்னா மனைவி நினைக்கிறாங்க. இல்ல, சம்சாரம் அப்படின்னா மனைவி இல்லை, சம்சாரம் அப்படின்னா சுழற்சி.
ரொம்ப சந்தோஷம்டா ரத்னாமா. எப்படி இருக்கீங்க?
இந்த கர்மத்தோட சுழற்சியை
நாங்கள் நல்லா இருக்கிறோங்க சாமி.
நேரா
விடுவிச்சிருக்கிறீங்க. சம்சாரம் அப்படின்னா அதுதான் அர்த்தம்.
எங்க போறோம்?
சாப்பிட்டு ப படுத்தாச்சா?
சுழற்சி இருக்கிறீங்க. உங்களை உங்களோட
கோயிலில் இருக்கிறியாடா ரத்
எங்க போறோம்?
கர்மத்தோட சுழற்சியிலிருந்து விடுவிச்சிருக்கிறீங்க.
ரத்னாமா?
கர்மத்தோட சுழற்சியிலிருந்து உங்களை எப்படி விடுவிக்கிறது? இதனாலதான் இப்படி இருக்குது.
நேரா
ஒரே ஒரு இரவு ஒரு வருஷத்துல விழித்து இருக்கணும் அப்படின்னா
பாய்டா ரத்னாமா.
பபுள் மாஸ் நேரா பபுள் மாஸ்.
எவ்வளோ பிரச்சனைகள். தூங்கி எழுந்தா நீங்க ஊருக்குள்ள இருக்கிறீங்கன்னு காட்டுங்க.
அம்மா ஓகே அம்மா, குட் நைட். குட் நைட்ரா தங்கம்.